ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ ஒரு ஹைவே ரோடு பக்கமாக போய்கிட்டு இருக்கோம். அங்கே ஒரு அற்புதமான மூலிகை தாவரம், இந்த காட்டாமணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசில் இந்த செடிகளை நம்ம நிறைய பார்த்துருப்போம். இது ஆமணக்கு குடும்பத்தை சேர்ந்த தாவரம். இதனுடைய விதைகள் பார்ப்பதற்கு இப்படித்தான் நல்லா கட்டியாக ஆமணக்கு விதைகள் போல இருக்குங்க. இந்த காட்டாமணக்குக்கு ஆதாளை அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. இங்கிலீஷில் ஜெட்ரோஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் குச்சிகளை உடைத்தால் பால் போல் ஒரு திரவம் சுரக்கும். இந்த குச்சிகளை பல் துலப்பதற்கு கிராமப்புறங்களில் பயன்படுத்திக்கிறாங்க. ஈறுகளில் வரும் இரத்த கசிவை போக்க இது பயன்படுகிறது. இந்த காய்களில் இருந்து எடுக்கும் எண்ணெயை எரிபொருளாகவும் கிராமப்புறங்களில் விளக்கேற்றுவதற்கும் பயன்படுத்தி கொள்கிறார்கள். இந்த ஆதாளை என்கிற காட்டாமணக்கு விவசாயத்தில் ஒரு தழை சத்தாக பயன்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.